அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு. பல்வேறு புதிய மாற்றங்கள், பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக ரேஷன் கடையில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு கோதுமை இலவசமாக வழங்கப்படுகிறது. அவர்கள் தங்களுக்கு உரிய அரிசி ஒதுக்கீட்டில் குறிப்பிட்ட அளவு அரிசிக்கு பதிலாக கோதுமை வாங்கிக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் கார்டுதாரர்களுக்கு அரிசி கோதுமை வழங்கப்படுறாங்க. அவர்களுக்கு கோதுமை வேண்டாம் என்று கூறப்பட்டாலும் அவர்கள் அதற்கு பதிலாக அதற்கு உரிய கிலோக்களை நீங்கள் அரிசியாக பெற்றுக்கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தலா ஒரு நபர்கள் 5 கிலோ முதல் 10 கிலோ வரை கோதுமை வழங்கப்படுறாங்க. இந்த கோதுமை மத்திய அரசு நமக்கு வழங்குகிறது. இந்நிலையில் புதிய தகவல் ஒன்று தற்போது மத்திய மற்றும் மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழக ரேஷன் கடையில் ரேஷன் அட்டைதாரர்கள் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அரிசிக்கு பதிலாக கோதுமை இலவசமாக வாங்கிக் கொள்ளாம தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி தற்போது தமிழக அரசின் மூலியமாக அரிசி தட்டுப்பாடு ஏற்படுவதன் காரணமாகவும், குறிப்பாக கோதுமை தட்டுப்பாடு ஏற்படுவதன் காரணமாகவும் தற்போது ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக மத்திய அரசிடம் கோதுமையின் அளவு மீண்டும் உயர்த்தி வழங்க கோரி வலியுறுத்த உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று தமிழகத்தில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் அனைத்து மாவட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் புதிய பொருள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மீண்டும் தமிழகத்தில் ரேஷன் கடை வாயிலாக மீண்டும் புதிய திட்டங்கள் அமல்படுத்தப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக விரைவில் கோதுமை அளவு அதிகரிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்திற்கு ஏற்கனவே வழங்கியது போல் கூடுதல் கோதுமை ஒதுக்கீடு செய்யுமாறும் மத்திய உணவு துறையிடம் வலியுறுத்தப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. விரைவில் கோதுமை ஒதுக்கீடு அளவு அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே பல ரேஷன் கடையில் வழக்கமாக அளவில் கோதுமை விநியோகம் செய்யப்படாததால் ரேஷன் கார்டுதாரர்கள் கடை ஊழியர்களிடம் தகராறில் ஈடுபட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். கூடிய விரைவில் தற்போது மாற்றங்கள் ஏற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.